Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இன்னைக்கு பரிசுத்த ஆராதனை, தேவாதி தேவனை ஆராதிப்பதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். பரிசுத்த அலங்காரத்தோடு கூட அவரை தொழுது கொள்ளுங்கள். கர்த்தர் இன்றைக்கு அவர் வார்த்தைகள் மூலமாக உங்களோடு கூட இடைப்படுவாராக. இன்றைக்கு ஒரு கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானித்து ஜெபிக்கலாம். தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். எவ்வளவு நிச்சயமான, நம்பிக்கையான, விசுவாசம் நிறைந்த ஒரு வார்த்தை. இன்னும் சிறிது நேரத்தில் மரணத்தை ருசி பார்க்க வேண்டிய அந்த மூன்று வாலிபர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ தங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த மனிதனை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். இந்த வார்த்தை கேட்கிற அன்பு தெய்வ பிள்ளையே, சகோதரனே, சகோதரியே, நாம் ஆராதிக்கிற தேவன் எல்லாவற்றிலும் இருந்து நம்மை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அது எரிகிற அக்கினியாய் இருக்கட்டும், ராஜாக்களுடைய கைகளாய் இருக்கட்டும், சத்ருவுடைய போராட்டங்களாக இருக்கட்டும், வியாதியின் கோர பிடியாய் இருக்கட்டும், வேறு என்ன காரியத்தில் நீங்கள் பிடிக்கப்பட்டிருந்தாலும் நம்மை விடுவிக்க, நம்மை தப்புவிக்க ஒரு தேவன் நமக்கு உண்டு. நீங்க ஆண்டவரை ஆராதிக்கிற பிள்ளைகளா? நீங்க கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காய் வாழ்கிறீங்களா? ஆண்டவர் சமூகத்திலே காத்து கிடந்து ஜெபிக்கிற பிள்ளைகளாய் நீங்கள் காணப்படுகிறீர்களா? கர்த்தர் எல்லாவற்றிலும் இருந்து உங்களையும் என்னையும் தப்புவிக்கிற தேவனாயிருக்கிறார். ஒருவேளை எதிர்பாராத ஒரு பிரச்சனையில சிக்கி தவிக்கிறீங்களா? வேலை ஸ்தலத்தில் ஒரு போராட்டத்தின் நிமித்தமாய் மிக கடினமான நிலையில் இருக்கிறீங்களா? இல்லை ஏதோ சொல்ல முடியாத ஒரு பிரச்சனையில சிக்கி தவித்துக் கொண்டு இதிலிருந்து என்னை விடுவிப்பதற்கு யாருமே இல்லை என்று சொல்லி, இதிலிருந்து என்னை தப்புவிப்பதற்கு யாருமே இல்லை என்று சொல்லி கலங்கி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீர்களா? பிரியமான தெய்வ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். இந்த வார்த்தையை விசுவாசித்து நிச்சயித்து ஜெபிங்க. கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வார்.
அவர்கள் விசுவாசித்த விசுவாசத்தின்படி, அவர்கள் நம்பிக்கையின்படி அக்கினி சுவாலையிலே கர்த்தர் அவர்களை பாதுகாத்து கொண்டார். உங்களையும் என்னையும் அக்கினி போன்ற எத்தனை பிரச்சனைகள், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் கர்த்தர் அதிலிருந்து நாம் ஆராதிக்கிற தேவன் நம்மை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. எல்லாவற்றிலும் உங்களை தப்புவிப்பார். எல்லாவற்றிலும் விடுவிக்கப்படுவீர்கள். கர்த்தர் மேன்மையான வாழ்க்கையை, நன்மையான வாழ்க்கையை கொடுத்து, சமாதானத்தை கொடுத்து, இளைப்பாறுதலை கொடுத்து, இதுவரைக்கும் கட்டப்பட்ட வாழ்க்கை இனி விடுவிக்கிற வாழ்க்கையா, தப்புவிக்கப்பட்ட வாழ்க்கையா, தேவன் கரத்தினாலே ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையா காணப்படும். விசுவாசிக்கிறீங்களா? ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா, நாங்கள் ஆராதிக்கிற தேவனாகிய நீர் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறீர். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் எப்படிப்பட்ட சூழ்நிலை சிக்கின்றால் தப்புவித்து காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.